அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அரசியல்வாதிகள் வந்து மேடைகளில் பேசுவாங்கள்ல, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு வந்து பேசுவாங்க. நம்ம அடிக்கடி வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே இரண்டு சகோதரர்கள், ராஜு சகோதரர்கள் ரெண்டு பேருமே வந்து அதே மாதிரியே வந்து பேசியிருக்காங்க. ஒருத்தர் வந்து செல்லூர் ராஜு, இன்னொருத்தர் வந்து கடம்பூர் ராஜு. அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கோவில் திருவிழாவில் செல்லூர் ராஜு அன்னதானம் வழங்கியிருக்கார். அன்னதானம் வழங்கி முடிஞ்ச உடனேயே செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கு. அந்த செய்தியாளர் சந்திப்பில் நம்ம செல்லூர் ராஜு, தெர்மாக்கோல் ராஜுனா உங்களுக்கு தெரியும், அந்த தெர்மாக்கோல் ராஜு வந்து பேசியிருக்காரு. முருகப்பெருமான் எப்படி நரகாசுரன் வந்து வதம் செய்தாரோ அதே மாதிரி திமுகவை வந்து எடப்பாடி பழனிசாமி வதம் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி என்ன முருகரா? முருகர் வந்து தமிழ் கடவுள். அந்த முருகப்பெருமானுக்கு ஈக்குவலாக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எடப்பாடி பழனிசாமிகிட்ட நீதி, நேர்மை, நியாயம், விசுவாசம் இதெல்லாம் இருக்கா? கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் வந்து பேசுகிறாரு. திமுகவை வதம் செய்வோம் அப்படிங்காரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு நெருக்கமாக தான் இருக்காரே தவிர திமுகவை வதம் செய்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. எடப்பாடி பழனிசாமி எதை வச்சு அரசியல் செய்கிறாருன்னா, நம்ம தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர், நம்ம திமுக செய்யக்கூடியதை எதையும் கேட்காம இருந்துடக்கூடாது, அப்படி கேட்காம இருந்தோம்னா மக்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த யார் அந்த சாரு, யார் அந்த தியாகி, இப்படியெல்லாம் ஒரு ஹேஷ்டேக் போட்டு ஒரு சட்டசபைக்குள்ளே போகிறது, உடனே வெளிநடப்பு பண்ணுறது, இப்படி தான் அவருடைய இது இருக்குது. முழு மூச்சா ஒரு எதிர்கட்சியாக ஒரு அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை வச்சுருக்கிற ஒரு அதிமுக நேரம் வந்து திமுக செய்யக்கூடிய அந்த மக்கள் விரோத செயல்களை பூரா கண்டித்து ஒவ்வொரு இடங்களையும் ஆர்ப்பாட்டம் நடத்தி இந்த அரசையே ஸ்தம்பிக்க வச்சுருந்துருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை செய்ய மாட்டார். இப்படி எடப்பாடி பழனிசாமி திமுகவோட உறவோடு இருக்கிறவர் எப்படி வந்து திமுகவை வதம் செய்வார்? இப்படியெல்லாம் பேசினா தான் நம்ம தொகுதியில் அடுத்த சீட்டு கிடைக்குங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஜால்ரா போடுறது மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திமுகவை எப்படி வதம் செய்ய போகிறார் அப்படின்னு தான் தெரியல. அந்த திமுகவை வதம் செய்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. திமுக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் திமுக இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரும். எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்னு சொல்லி திமுக வந்து நினைக்கிறாங்க. திமுக என்ன சொல்லுதோ அதை எடப்பாடி பழனிசாமி செய்து முடிக்கிறாரு. இப்போ திமுக சொன்னது மாதிரியே இன்றைக்கி வந்து பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு. இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணின்னு சொல்லி நல்லா மக்களுக்கு நல்லா தெரியும். இந்த கூட்டணிக்கு யாரும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரியும். அப்படி தெரிஞ்சுமே எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா இதற்கு பின்னணியில் திமுக இருந்து வேலை செய்தோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இங்கே எழத்தான் செய்யுது. இன்னொருத்தர் இருக்காரு, கடம்பூர் ராஜு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணியிலிருந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் பிரிந்து இங்கே வந்து அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த விதத்தில் வருவாங்க?
இந்த மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கதை தான் இங்கே. ஏதோ போகிற போக்கில் ஒரு செய்திகளை சொல்லிட்டு போயிடறாங்க. திமுக கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரைக்கும் அந்த கூட்டணி வந்து வலுவாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் சந்திச்சிருக்காங்க, சட்டமன்ற தேர்தல் சந்திச்சிருக்காங்க, ஊரக உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சிருக்காங்க. இதை இதில் எல்லாமே வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து வெற்றியை ருசிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தோல்வியுறும் கூட்டணியோடு வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லுது எந்த விதத்தில் நியாயம்? இங்கே அதிமுக இருப்பிளவாக பிளந்து கிடக்குது. எடப்பாடி பழனிசாமினால அதிமுக சுக்குநூறாக போச்சு. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யார் கூட்டணிக்கு வருவா? அப்படியே கூட்டணிக்கு வந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி கூட்டணி துரோகம் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது பரவலாக பேசுகிறாங்க. இதை நான் பேசலை. இப்போ தேமுதிகவுக்கு வந்து ஒரு சீட்டு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஒரு ஐந்து தொகுதிகளை ஒதுக்கி ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையே சந்திச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் அப்படிலாம் சொல்லலைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மறுத்து பேசிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நான் ஒரு சீட்டு தர்றோம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ சொன்னபடி கூட்டணி தர்மத்தின்படி எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கல அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இந்தியா கூட்டணியிலிருந்து விலகக்கூடிய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் வந்தாலும் தோல்வியை தான் சந்திக்கும். அப்படி தோல்வியிடக்கூடிய ஒரு கூட்டணியில் நம்ம எதுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிமுகவை நல்லா வலுவாக பிடிச்சிக்கிட்டாங்க, இறுக்கி பிடிச்சிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நம்ம வந்து இன்னும் வெற்றியை பெறணும், நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக நம்ம ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து பிளான் பண்ணி தான் திமுக கூட்டணியை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு யார் வருவா? வருவதற்கு வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்ம கூட்டணிக்கு போனோம்னா தோற்று போவோம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். தோல்வியை தலைமையாக கொண்ட எடப்பாடி பழனிசாமியோட எந்த கட்சி கூட்டணிக்கு வருவாங்க? இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக இருந்ததுன்னா திமுகவில் ஏதாவது ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டால் கூட, கூட்டணி கட்சிகளில் மனக்கசப்பு ஏற்பட்டால் கூட டக்குன்னு வந்து அதிமுக வந்துவாங்க. அதிமுக வந்து இப்போ ஒற்றுமையாக இருக்குது, வாக்கு சதவீதம் இருக்குது, நம்ம போனால் இங்கே ஜெயிச்சிடலாம், இத்தனை சீட்டுகள் அதிகமாக வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடவாது வருவாங்க. ஆனால் இங்கே அங்கேயும் வழி இல்லையே. எடப்பாடி பழனிசாமி யாரும் வேண்டாம், நான் மட்டும் போதும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னா எங்கே ஜெயிக்க முடியும்? கடைசி வரைக்கும் மாங்காய் புளித்ததோ வாய் புளித்ததோ இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே போக வேண்டியதான். கடைசியில் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் எடப்பாடி பழனிசாமினால் ஒரு கூட்டணி கூட அமைக்க முடியாது. அந்த மாதிரி வர சூழ்நிலை தான் ஏற்படும். எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி தயவு தேவை, பிஜேபிக்கு எடப்பாடி தயவு தேவை. ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியை போட்டு மக்களை போய் சந்திக்க போகிறாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு வேறு லெவலில் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு தொண்டனும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கான். ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் கூட்டணியும் அமையாது, வெற்றியும் பெற முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.